புனித கார்லோ அக்குத்திஸ் புதிய திரு அவைக்கு கடவுள் கொடுக்கிற ஒரு புதிய புனிதர். குறிப்பாக வளரிளம் பருவத்தை சார்ந்த இளையோருக்காக கடவுள் திரு அவை வழியாக கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியான புனிதர். விளையாட்டில் ஆர்வம் கொண்டு நற்கருணையில் பிரசன்னமாகி இருக்கிற கிறிஸ்துவில் பேரன்பு கொண்டு வாழ்ந்த வளரிளம் பருவ இளைஞர் இவர். ஆயிரமாவது ஆண்டில் கடவுள் நமக்கு தருகிற முதல் புனிதர் என்கிற புகழுடன் நமது திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் இவர் புனிதராக உயர்த்தப்பட இருக்கிறார். புனித கார்லோ அக்குத்திஸ் இயேசுவுக்கு முழுமையாக அர்ப்பணித்தவர். ஒப்புரவு அருள் அடையாளத்தின் மேன்மையை உணர்ந்து அடிக்கடி அதை நிறைவேற்றி கொண்டாடியவர். நற்கருணை ஆண்டவர் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டு அன்றாடம் பல மணி நேரம் நற்கருணையில் வாழும் இயேசுவை ஆராதித்து உறவாடிய புனிதர் கார்லோ அக்குத்திஸ். மரண படுக்கையின் போதும் நான் மகிழ்ச்சியோடு என் இறப்புக்காக காத்திருக்கிறேன், ஏனெனில் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்தாத காரியங்களுக்காக என் வாழ்வின் ஒரு நேரத்தையும் நான் வீணாக்கவில்லை என்று கூறியுள்ளார். ஆக அன்பு இளையோரே, இந்த அருமையான புனிதர் புனித கார்லோ அக்குத்திஸ் உங்களுக்கான புனிதர். ஆக அவர் புனிதர் பட்டம் பெறுவதை நினைவூட்டும் விதமாக நமது மறைமாவட்டத்தில் we are Carlos என்கிற வளரும் இளம் வயதினருக்கான ஓர் ஆன்மீக இயக்கத்தை தொடங்க விரும்புகிறோம். இந்த இயக்கத்தில் இயைந்து இணைந்து ஒரு புதிய ஆன்மீகம், இளையோருக்கான புதிய ஆன்மீகத்தில் வளர உங்கள் அனைவருக்கும் அன்போடு அழைப்பு விடுக்கிறேன். தஞ்சை டோமி அவர்கள் தனது அழகான வரிகளில் இசையில் அமைத்திருக்கிற நமது மறைமாவட்ட கலைக்கடல் வெளிக்கொணரும் ஆர்த்தெழு இளையோரே வளரும் செல்வர்களே என்ற பாடல் பேருதவியாக இருக்கும் என உறுதியாக நம்புகிறேன்.
ஆர்த்தெழு இளையோரே, வளரிளம் செல்வர்களே, புனித கார்லோவாய் மாறிடுவோம். கண்ணிய ஊடகம் நாம் படைத்திடுவோம். ஆர்த்தெழு இளையோரே, வளரிளம் செல்வர்களே, புனித கார்லோவாய் மாறிடுவோம். கண்ணிய ஊடகம் நாம் படைத்திடுவோம்.
நம்மை போல அவர் வாழ்ந்தார், நற்கருணை இயேசுவாய் கனிந்தார். வலைத்தள நுட்பத்தில் தேர்ந்தார், அதை கண்ணியமாய் கையாண்டார். நம்மை போல அவர் வாழ்ந்தார், நற்கருணை இயேசுவாய் கனிந்தார். வலைத்தள நுட்பத்தில் தேர்ந்தார், அதை கண்ணியமாய் கையாண்டார். இணையத்தின் வழியே இயேசுவின் அன்பில் யாவரும் இணைந்திட செய்தாரே. இணையத்தின் வழியே இயேசுவின் அன்பில் யாவரும் இணைந்திட செய்தாரே. We are Carlos, we are Carlos. ஆர்த்தெழு இளையோரே, வளரிளம் செல்வர்களே, புனித கார்லோவாய் மாறிடுவோம். கன்னிய ஊடகம் நாம் படைத்திடுவோம். இன்று காணும் வலைத்தளங்கள் நம்மை நின்று கெடுத்திடும் சதிகள். இதை உணராதோர் வீழ்ந்தார், இறை அருத்துணையின்றி மடிந்தார். இன்று காணும் வலைத்தளங்கள் நம்மை நின்று கெடுத்திடும் சதிகள். இதை உணராதோர் வீழ்ந்தார், இறை அருத்துணையின்றி மடிந்தார். நற்கருணை வழியே மரியன்னை துணையில் வெற்றி பெற கார்லோவை பின் செல்வோம். நற்கருணை வழியே மரியன்னை துணையில் வெற்றி பெற கார்லோவை பின் செல்வோம். We are Carlos, we are Carlos. ஆர்த்தெழு இளையோரே, வளரிளம் செல்வர்களே, புனித கார்லோவை மாறிடுவோம். கண்ணிய ஊடகம் நாம் படைத்திடுவோம்.